இன்னைக்கு நரேந்திர Modi அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கி நாளைக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தை Modi அவர்கள் திறந்து வைக்க இருக்காரு. ஸோ அதே நேரத்தில் இங்க அப்போலோ மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க stalin அவர்கள் தீவிரமா சிகிச்சை எடுத்துக்கிட்டும் இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த அடுத்த நிமிஷமே திமுகவினர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி, அதாவது எது அவங்க இத்தனை நாளா நடக்கக்கூடாது, நடக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது இப்போது நம்ம தமிழ்நாட்டில் அடுத்த கட்டமா நடக்க இருக்கு. அதற்கான உத்தரவையும் தற்போது Modi அவர்கள் பிறப்பிச்சிருக்காரு. ஸோ இதை கேட்டு stalin அதே போல ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான சம்பவம் தற்போது நடக்க இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம்.
அதாவது நம்ம தமிழகத்துல அடுத்ததா 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. ஸோ அதற்கு முன்னாடி தமிழகத்துல தற்போது இருக்கிற வாக்காளர்கள் அவங்க எல்லாருடைய வாக்காளர் அட்டையையும் சரி பார்க்கிற அந்த வேலையை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்துல அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி துவங்க இருக்காங்க அப்படிங்கிற இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Modi அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு வந்து இறங்கின கையோட இந்த தகவலும் தற்போது நம்ம தமிழக அரசுக்கு வந்திருக்கு. அதாவது இதுக்கு பின்னாடி தேர்தல் ஆணையம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்துல இருக்கிற வாக்காளர்கள் எண்ணிக்கை எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கில் தவறான போலியான வாக்காளர்கள் எண்ணிக்கை தமிழகத்துல இருக்கிறதா சந்தேகம் எழும்பியிருக்கு. அதற்காக எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த வாக்காளர்கள் எல்லாத்தையுமே சரி பார்த்து சீர் அமைக்கும் பணியில தேர்தல் ஆணையம் இறங்க போறாங்க அப்படின்னு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிரடியாக வெளியாயிருக்கு. ஸோ முக்கியமா இந்த லிஸ்ட்ல அடி வாங்க போறவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்துல அங்கேயும் அவங்களுக்கு ஓட்டு கணக்கு இருக்கும். அதே போல இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு திருப்பூர், கோயம்புத்தூர் இன்னும் பல இடங்கள்ல தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள் அவங்க தங்கிக்கிட்டு இங்கேயே வேலை பண்ணிக்கிட்டு ஓட்டு போடுற உரிமையும் அவங்க அந்த கார்டையும் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தரே பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டு போடுறதுக்கான வாக்காளர் அட்டையை ஒரு சில பேர் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க எல்லாரையுமே கூட கண்டுபிடிச்சி அவங்க எல்லாரையுமே இந்த வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து தடை நீக்கம் செய்யறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கெடுப்பு மூலியமா நடக்க இருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த நிமிஷத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திமுக எல்லாருமே இப்படிப்பட்ட இந்த வாக்கெடுப்பு நிச்சயமா தமிழகத்துல நடக்கக்கூடாது, நடக்கவே கூடாது அப்படின்னு எல்லாருமே எதிர்ப்பு கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னமுமே கூட தேர்தல் ஆணையத்துக்கு நிச்சயமா தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல தேர்தல் வாக்காளர் அட்டையில முறைகேடு இருக்குமோ, எதுக்காக திமுகவினர்கள் எல்லாருமே இந்த கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் எடுக்கக்கூடாது அப்படின்னு முட்டுக்கட்டையா நிக்கிறாங்க அப்படின்னு இன்னமுமே கூட இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையத்துக்கு தற்போது சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் Modi நம்ம தமிழகத்துக்கு வந்து இறங்கியிருக்காரு, அதே போல இந்த அறிவிப்பும் வெளியாயிருக்கிறது.
உடனே பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருந்த stalin அவர்கள் Modi அவர்கிட்ட ஒரு மனு ஒன்று அவர் கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஸோ அந்த மனுவில் கூட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த மாதிரி வாக்காளர் கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம், அதுக்காக அந்த திட்டத்தை ரத்து செய்யுங்க அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா அந்த மனுவில் stalin அவர்கள் Modi அவர்கிட்ட கேட்டதா தெரிய வந்திருக்கு. அதே போல பல பேர் இந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு கூட சில பேருக்கு தோணலாம். ஆனால் இதுல நம்ம தமிழகத்தின் நலம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாம நம்ம இந்திய நாட்டின் நலம் கூட பார்த்தீங்கன்னா இதுல கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதாவது நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம பங்களாதேஷ் இன்னும் அண்டை மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே நிறைய பேர் இல்லீகலா நம்ம இந்தியாவுக்கு உள்ள நுழைஞ்சு ஆங்காங்க நிறைய ஸ்டேட்ல ஒரு அசல் இந்தியன் போலவே நம்ம இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே கண்டுபிடிச்சி அவங்க சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிற வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம Modi அரசு அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு எடுக்கும் பட்சத்தில் அவங்க உண்மையாகவே நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க தானா, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தானா, இங்கே தங்கியிருக்கவங்க எல்லாருமே யார் யார் அப்படின்னு அவங்கள பற்றி முழு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதன் காரணமாக வாக்காளர் அட்டையை சரி பார்த்து சரியான நபருக்கு அந்த ஓட்டை வழங்குறது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுக்கு உள்ள இல்லீகலா வந்திருக்கவங்களையும் கண்டுபிடிச்சு அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்ப முடியும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு நிச்சயமா அவசியமான ஒன்னாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேவைப்படுது. அதனால Modi அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த கட்டமா தமிழகத்துல இந்த அதிரடியான நடவடிக்கை நடக்க இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதுல நம்ம தமிழகத்துல இருந்தே எத்தனை போலியான வாக்காளர் அட்டைகள் நீக்கப்படுது. நிச்சயமா அந்த லிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.